வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளியின் தலைப்பு, செயல்கள் எத்தனை வகை? ஒரு மனிதனின் செயலை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று துன்பம் கொடுக்கும் செயல், மற்றொன்று துன்பம் போக்கும் செயல். இந்த இரு வகையான செயலை தவிர வேறொரு செயல்கள் இருக்காது. அப்படி ஒன்று இருக்குமானால் அதுவே சும்மா இருத்தல். துன்பம் கொடுக்கும் செயல்களை நூறு சதவீதம் நிறுத்திவிட்டால் மற்ற செயல்கள் எல்லாமே துன்பம் போக்கும் செயல்களாகவே இருக்கும். சமுதாயத்தில் துன்பம் போக்கும் செயல்கள் என நினைத்து செய்யப்படும் அனைத்து செயல்களும் தோராயமாக எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை துன்பம் கொடுக்கும் செயல்களாகத்தான் இருக்கின்றன என்பதும் உண்மை. இக்கருத்தினை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதும் உண்மை. எனவேதான் ஈகை செய்யும் பொழுது மிகுந்த கவனத்துடன் ஆழ்ந்து சிந்தித்து செய்ய வேண்டும். சமுதாயத்தில் பெரும்பாலானவர்கள் செயற்கையாக ஒரு துன்பத்தை தாமாக உருவாக்கி கொண்டு அதற்காக உதவியை நாடுகிறார்கள். மனிதர்களாகவே ஒரு துன்பத்தை உண்டாக்கி கொண்டு அதற்கான உதவி கேட்பது எப்படி நியாயமாகும்? உண்மையான துன்பமானது இயற்கையின் நியதிக்குட்பட்ட இயற்கை துன்பமாகத்தான் இருக்க வேண்டும். அத்துன்பத்தை போக்கும் செயல்களே ஈகையாகும். உதாரணமாக, ஒருவர் தொலைக்காட்சி பெட்டி வாங்குவதற்காக தன்னிடம் பணப்பற்றாக்குறை இருப்பதினால் அந்த அதன் வருத்தத்தினால் வேதனைப்படுகிறார் என வைத்துக்கொள்வோம். அவர் வேதனையை போக்குகிறேன் என்று மற்றொருவர் பற்றாக்குறையான பணத்தை தந்து தொலைக்காட்சி பெட்டியினை வாங்கி தருகிறார். தொலைக்காட்சி பெட்டியை வாங்கிய நபரோ தொடர்ந்து தேவையில்லாத நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து தனது நேரத்தையும் வீணடித்து மனதையும் கெடுத்து கொண்டு புலன்களையும் கெடுத்து கொண்டிருக்கிறார். அது அவருக்கு துன்பத்தை மட்டுமே தருகிறது. இதுபோலவே பலர் ஈகை செய்வதாக கருதி பல தொண்டு அமைப்புகளுக்கு பொருள் உதவி செய்கிறேன் என்று அவர்களுக்கு தேவையில்லாதவற்றையெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு துன்பத்தையே மறைமுகமாக கொடுக்கின்றனர். அவ்வாறு கொடுக்கப்படும் பொருள்கள் எல்லாம் காலத்தால் துன்பம் கொடுப்பவைகளாகவே இருக்கும். தேவைகள் மூன்றின் குறைபாட்டினால் ஏற்படும் இயற்கை துன்பங்களை போக்கும் செயல்களை உண்மையான ஈகை என தெளிந்து கொள்ள வேண்டும். அக்காலத்தில் பசித்தவர்க்கு உணவிடுங்கள் என்று கூறுவார்கள். முற்காலத்தில் பசிக்கு உணவு இல்லாத பஞ்சம் நிலவிய போது அக்காலத்திற்கு ஏற்றவாறு தானத்தில் சிறந்தது அன்னதானம் என கூறினார்கள். தன் உடலின் திறனாலும் அறிவாலும் உணவை பெற முடியாதவர்களுக்கு கொடுப்பதுதான் அன்னதானம். அதுவே ஈகையும் ஆகும். அவ்வாறில்லாமல் உடல் திறமை, அறிவு, சூழ்நிலை என எல்லாம் அமைந்திருந்தும் உழைக்காமல் இருக்கும் ஒருவருக்கு தேவைகளை பூர்த்தி செய்தால் அது ஈகை ஆகவே ஆகாது. அற்புத சிந்தனை அளித்த nanmani ஐயாவிற்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த சசிகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றிகள். இன்றைய சிந்தனை தலைப்பு செயல்கள் எத்தனை வகை? அதாவது செயல்கள் எத்தனை வகைப்படும் என்று கேட்கும் பொழுது பொதுவாக நமது சமுதாயத்திலே இரண்டு வகை என்று சொல்லிவிடுகிறார்கள். அது என்ன என்று கேட்கும் பொழுது நல்ல செயல் கெட்ட செயல் என்று பொதுவாக சமுதாயம் சொல்லுகிறது. சரி, நல்ல செயல் கெட்ட செயல் என்பது உண்மைதான். இதில் கெட்ட செயல் என்பது என்ன, நல்ல செயல் என்பது என்ன என்பதற்கான விளக்கத்தை உணர்ந்து கொள்வதில்தான் இப்பொழுது பல்வேறு குழப்பங்கள் நிலவுகிறது. அந்த தெளிவை கொடுப்பதுதான் இன்றைய சிந்தனையாக அமைகிறது. கெட்ட செயல் என்பது அனைவருக்கும் ஓரளவுக்கு அதனுடைய விளக்கம் தெரிந்து விடுகிறது. கெட்ட செயல் என்றால் என்ன? துன்பம் கொடுக்கும் செயல் கெட்ட செயல், அது அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நல்ல செயல் என்றால் என்ன என்பதில்தான் இங்கு சிக்கல் இருக்கிறது. எது நல்ல செயல் என்று பார்க்கும் பொழுது அருட்தந்தை vethathiri maharishi அவர்களின் தத்துவம் தெளிவாக கூறுகிறது. அதாவது துன்பம் போக்கும் செயல் என்பதுதான் நல்ல செயல் என்று சொல்லுகிறது. சரி, அப்போ நல்ல செயல் என்பதற்கு இங்கு சமுதாயத்தில் என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், இன்பம் கொடுக்கும் செயல் நல்ல செயல் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். துன்பம் கொடுக்காத செயல் நல்ல செயல் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். இப்போ அதை சிந்தித்து பார்த்தால் துன்பம் கொடுக்காத செயல் என்று ஒரு செயல் இல்லை. துன்பம் கொடுக்காத இருத்தல், அப்ப செயலற்று இருத்தல் என்று ஆகிவிடுகிறது. சரி, இன்பம் கொடுக்கும் செயல் என்று ஒன்று சொல்லுகிறார்களே, அதை பார்த்தோம் என்று சொன்னால் இன்பம் என்பது கொடுக்கக்கூடியதும் அல்ல, பெறக்கூடியதும் அல்ல. இதை பற்றிய நிறைய சிந்தனைகளை Tamil Ananda Yogam விரிவாக பல சிந்தனைகளிலே கொடுத்திருக்கிறது. ஆக இன்பம் என்பது இயற்கையாக இருக்கக்கூடியது, அது கொடுக்கக்கூடியதும் அல்ல, பெறக்கூடியதும் அல்ல. சரி, ஆனால் துன்பம் என்பது கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது, பெறக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்படி என்றால் அது இயற்கையில் மனிதனிடம் இல்லை, இது செயற்கையானது. அதனால தான் இப்போது செயல்கள் இரண்டு வகை என்று சொல்லுகிறோம் பாருங்க. ஒன்று துன்பம் கொடுக்கும் செயல், ஏனென்றால் துன்பத்தை கொடுக்க முடியும்.
இன்னொன்று துன்பம் போக்கும் செயல். துன்பம் போக்கும் செயல். அப்போ துன்பம் போக்கும் செயல் என்பது நல்ல செயல் என்று சொல்லுகிறோம். இதைத்தான் புண்ணியம் என்று சொல்லுகிறோம். சரி, இப்போது எல்லாரும் புண்ணியம் செய்ய வேண்டும் என்பது அனைவருக்கும் ஒரு தெரிந்த விஷயம். எதற்காக புண்ணியம் செய்ய வேண்டும் என்றால் அதில் கூட சமுதாயத்தில் ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்கிறது. எதற்காக புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இப்பொழுது புண்ணியம் செய்து வைத்தால் அதற்கு நமக்கு நன்மைகள் நிறைய வரும், அதை நாம் அனுபவித்துக் கொள்ளலாம். இந்த புண்ணியம் செய்தால்தான் நமது குழந்தைகள் நன்றாக அனுபவிப்பதற்கு வேண்டிய உலக பொருள்கள் எல்லாமே நிறைய கிடைக்கும். இப்படியெல்லாம் ஒரு ஆசை காட்டக்கூடிய வகையில் அதற்கு விளக்கத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் அங்கே அப்படி அல்ல. புண்ணியம் என்பது என்ன, எதற்காக செய்ய வேண்டும் என்று செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் இருக்கக்கூடிய பாவங்கள் துன்ப விளைவாக வராமல் அதை அழிப்பதற்காக செய்ய வேண்டும். இது வேதாத்திரியத்தில் தெளிவாக maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. சரி, அப்படி என்றால் இப்பொழுது புண்ணியம் என்பது துன்பம் போக்கும் செயல். சரி, அதுதான் புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போ துன்பம் போக்கும் செயல் என்றால் எந்த துன்பத்தை போக்குவது என்று ஒரு கேள்வி வருகிறது. எந்த துன்பத்தை போக்குவது என்றால், துன்பம் என்றால் ஒரே துன்பம் தானே என்று சமுதாயம் பார்க்கும். இது நமக்கு வரக்கூடிய துன்பமெல்லாம் துன்பம் என்று சொல்லும். ஆனால் தமிழ் ஆனந்த யோகம் இதற்கு இப்பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு விளக்கத்தை இப்பொழுது கொடுத்து வருகிறது. என்ன என்று சொன்னால், துன்பம் என்பதை தமிழ் ஆனந்த யோகத்திலே நாம் இரண்டாக பிரித்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன என்று சொன்னால், இயற்கை துன்பம், செயற்கை துன்பம் என்று இரண்டாக பிரித்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இயற்கை துன்பம் என்பது எது? அது அந்த உயிரினங்களில் அது யாருக்கும் இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லோருக்கும் இருக்கக்கூடியது இயற்கை துன்பம். அந்த துன்பம் நீங்கினால் நீங்கிய இடம் இன்பமாக இருக்கும். இதுதான் இயற்கை துன்பம் என்று சொல்கிறோம். செயற்கை துன்பம் என்பது எது என்று சொன்னால், இந்த இயற்கை துன்பத்தை போக்கி இன்பத்தை அனுபவிக்காமல் அந்த இன்பத்தை அதிகமாக அனுபவிக்க வேண்டும் என்று துன்பமாக மாற்றுகிறது செயற்கை துன்பம். அப்போ செயற்கை துன்பம் என்பது எல்லோருக்கும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்னொன்று, அது செயற்கையாக நாம உருவாக்கி கொண்ட துன்பம். இப்போ இந்த இயற்கை துன்பத்தை போக்குவது நல்ல செயல் என்ற ஈகை என்று ஆகுமா, அல்லது செயற்கை துன்பத்தை போக்குவது நல்ல செயலா ஈகையா என்று கேட்டால், சார் செயற்கை துன்பம் என்பதும் ஒரு துன்பம் தானே, அதை போக்கினாலும் நல்லது தானே, நல்லதுதான், எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நமக்கு எந்த துன்பத்தை போக்கினால் அது புண்ணியமாக மாறும், ஈகையாக மாறும், தர்மமாக மாறும், அறத்தின் அடிப்படையில் வரும், நமது கர்ம வினையை எது கழிக்கும் என்ற கேள்விகளுக்கெல்லாம் நாம் இப்பொழுது பதில் காண வேண்டியதாக இருக்கிறது.
இப்போ பாருங்க, இயற்கை துன்பம் என்பதை போக்கினோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த துன்பம் நீங்கிய இடத்தில் அவர் இன்பத்தை உணர்கிறார், நிறைவாக இருக்கிறார், நிறைவு பெறுகிறார். ஆனால் நீங்கள் செயற்கை துன்பத்தை போக்கும்போது அவர் நிறைவடைவாரா என்று சொன்னால் தற்ச தற்காலிகமாக நிறைவடைந்தது போல் இருப்பார். மீண்டும் அந்த துன்பத்தை அவர் தொடர்ந்து கொள்வார். அது மட்டுமல்ல, அதில் நிறைவு என்பதை வரு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. அதில் தற்காலிக நிறைவு சுகம் மட்டும்தான் கிடைக்கும். இன்னொன்று, அந்த செயற்கை துன்பத்தை போக்கும்போது அவர் மீண்டும் அந்த துன்பத்தை உற்பத்தி செய்து கொண்டு மீண்டும் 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 அந்த துன்பத்திற்காக அவர் துன்பத்தை போக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை எதிர்பார்க்கிறார். அப்போ இப்போ நமக்கு முழுமையாக நல்ல செயல் என்று எதை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், இயற்கை துன்பத்தை போக்குவதுதான் நூறு சதவிகிதம் நல்ல செயல். அதுதான் ஈகை, அதுதான் புண்ணியம், அதுதான் தர்மம், அதுதான் அறம் என்று இந்த இயற்கை ஏற்றுக்கொள்ளும். இயற்கை ஏற்றுக்கொள்ள மட்டுமல்ல, அதற்குத்தான் முழுமையான நமது கர்ம வினையை கழிக்கக்கூடிய சக்தி என்பது இருக்கிறது. அப்போ செயற்கை துன்பத்துக்கு என்ன செய்யலாம் என்று சொன்னால், செயற்கை துன்பம் இன்றைக்கு நிறைய செயற்கை துன்பம் தான் இருக்கிறது. செயற்கை துன்பத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் இந்த செயற்கை துன்பம் ஏன் வந்தது, அது யாரால் ஏற்படுத்தப்பட்டது, அது அவரவர்களால் தான் ஏற்படுத்தப்பட்டது. இந்த இன்பத்தின் அளவு முறை மீறும்போது தான் அந்த துன்பம் என்பது வந்திருக்கிறது. அது மீறாமல் எப்படி விழிப்புடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவை இந்த சமுதாயத்துக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் அது நல்ல செயலாக மாறும். ஆக செயற்கை துன்பத்துக்கு நாம் அந்த துன்பத்தை போக்குவது என்பது மட்டும் அங்கு என்ன ஆகாது, ஈகை ஆகாது. இப்போ அந்த துன்பத்தை போக்கினால் கூட என்ன செய்யலாம், துன்பத்தை போக்கிக் கொண்டு அந்த அறிவையும் இணைத்து கொடுக்கக்கூடியதாக இருந்தால் ஓரளவுக்கு அது நல்ல செயலாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அப்படி யாராவது செய்கிறார்களா என்றால் அதுவும் செய்வதில்லை. இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், துன்பம் போக்கும் செயல் என்று இவர்கள் எதெல்லாம் துன்பம் என்று மனிதர்கள் துன்பம் என்று சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன செய்கிறாங்க, நான் இவ்வளவு ஈகை செய்து இவ்வளவு நல்ல செயல்கள் செய்கிறேன், எனக்கு ஏன் இன்னும் துன்பம் வருகிறது என்று கேட்கிறார்கள். அங்கே கர்ம வினை கழியவில்லை என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ நல்ல செயல் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக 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 அவசியமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் கல்வியை கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அடிப்படை கல்வியை கொடுப்பது என்பது அங்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு மருத்துவக் கல்லூரியோ அல்லது என்ஜினியரிங் காலேஜோ படிப்பதற்கு நான் உதவி செய்கிறேன் என்று சொல்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதெல்லாம் வெறும் தொழிற்கல்வி. அதை வைத்துக்கொண்டு அவர் என்ன செய்ய போகிறார்? அவர் தொழில் செய்து பணம் ஈட்டி ஒரு ஆடம்பரமாக வசதியாக வாழ்வதற்குரிய ஒரு கல்வியைத்தான் அது கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஈகையாகுமா என்று கேட்டால் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் அந்த கல்வியை படித்துவிட்டு அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது அவர் பார்த்தோம் என்று சொன்னால் அனைவருக்கும் துன்பத்தை கொடுத்து அவர் பொருள் ஈட்டக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அது துன்பம் கொடுக்கக்கூடிய செயல் நடக்கிறதா, துன்பம் போக்கக்கூடிய செயல் நடக்கிறதா என்பதையெல்லாம் பார்ப்பதில்லை. எனக்கு ஒரு லட்சம் சம்பளம் வருதா, நான் வேலை செய்கிறேன் என்று போகிறார். இப்போ நீங்கள் கொடுத்த கல்வி அங்கே என்ன ஆகிறது? அவர் சமுதாயத்துக்கு துன்பம் கொடுப்பவராக மாறிவிடுகிறார். அப்போ அதுவும் உண்மையான ஈகை ஆகாது, நல்ல செயல் ஆகாது. அதே போல இந்த துன்பம் என்பது இந்த செயற்கையான தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, அதை போக்குவதும் அது உண்மையான நல்ல செயல் என்று ஆகாது. இப்போது இந்த அடிப்படையிலே இப்பொழுதெல்லாம் நாம் ஈகை செய்கிறோம், புண்ணியம் செய்கிறோம் என்று பல்வேறு வகையான செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடியதில் பெரும் பகுதி செயற்கை துன்பத்தை போக்குவதாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் நல்ல செயல் செய்தேன் என்று இவர்கள் என்ன செய்கிறார்கள்? பல ஒரு அமைப்புகளுக்கு பணத்தை கொடுத்து விடுகிறார்கள். அந்த பணத்தை அவர்கள் பாதியை அவர்கள் ஏமாற்றி அவர்கள் ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளும் அறக்கட்டளைகளும் நிறைய பெருகிவிட்டது. அங்கு இவர்கள் கொடுத்து விட்டார்கள். இப்போ அவர்கள் அதை வைத்துக்கொண்டு ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு கர்மவினை குறைந்ததா, கர்மவினை கூடியதா? இதெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது வேதாத்திரியம் தெரிந்தவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இயற்கை துன்பம் போக்கினால் அதுதான் ஈகை, அதுதான் நல்ல செயல். அதை போக்கும் பொழுது இப்போ இந்த போதும் என்று யார் சொல்வார்? பசி என்ற துன்பம், அதற்கு உணவு கொடுக்கிறோம். பசி தீர்ந்தவுடன் போதும் என்று சொல்லக்கூடியது அந்த இயற்கை துன்பத்தில் தான் போதும் என்ற மனம் வரும். செயற்கை துன்பத்தில் நீங்கள் செய்து பாருங்கள், போதும் என்ற மனமே வராது. இன்று இதை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இதை விட இன்னும் கொஞ்சம் வசதியாக கொடுங்க, இன்னும் கொஞ்சம் நிறையா கொடுங்க கொடுங்க என்று கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடியது தான் நடக்கிறது. அப்போது அது நல்ல செயல் என்பதை நாம் விழிப்போடு தேர்ந்து செய்ய வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நல்ல செயல் செய்தால் அது புண்ணியமாகி நமது கர்மவினையை கழிக்க வேண்டியதாக இருக்கிறது. நூறு சதவிகிதம் அது கர்மவினையை கழித்து நமது வாழ்க்கை.
நமது வாழ்க்கையில் அது நமக்கு ஒரு புண்ணியமாக அந்த கர்மவினை கழிப்பதாக நமது வாழ்க்கையில் அது துன்பம் நீங்குவதாக இருக்க வேண்டும். நமது சந்ததியினுடைய வாழ்க்கையில் துன்பம் நீங்குவதாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இயற்கை துன்பத்தை போக்குவது ஒன்றுதான் நமக்கு ஒரு நல்ல செயல் என்று எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்றைய செயல்கள் செயல்கள் இரண்டு வகை, மனிதனின் செயல்கள் இரண்டு வகை என்பதை கெட்ட செயலை நாம் சுலபமாக புரிந்து கொள்கிறோம். துன்பம் கொடுக்கக்கூடிய செயல், அதை செய்யக்கூடாது. நல்ல செயல் என்பது இயற்கை துன்பத்தை போக்குவது என்றும் செயற்கை துன்பமாக மாற்றாமல் இருப்பதற்கான அறிவை கொடுக்கக்கூடிய அறிவு தானம் என்பதும் தான் நல்ல செயல், நூறு சதவிகிதம் நல்ல செயல் என்ற சிந்தனையை இந்த சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். சிந்தித்து செயல்படுவோம், விழிப்போடு செயல்படுவோம். கர்மவினை களைந்து ஒரு ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு, நாமும் வாழ்வதற்கு, நம்ம சமுதாயம், நமது சந்ததிகளும் வாழ்வதற்கு நாம் உதவி செய்வோம். வாழ்க வளமுடன்.